இந்த சிம்பிளான ஒரு ஆயில் பயங்கர மிராக்கிளான விஷயத்தை பண்ணுமா நம்ம ஸ்கின்னுக்கு அப்படின்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும், யார் யூஸ் பண்ணணும், டேன் ரிமூவலுக்கு இந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணலாம், எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ரீசெண்டாக நல்பமராதி ஆயில் யூஸ் பண்ணி எப்படி வந்து பாடி டேன் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க மறக்காம போய் செக் பண்ணுங்க. அந்த யூடியூப் ஷார்ட்ஸ்க்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் தான் இப்போ இந்த ஃபுல் வீடியோவாக வந்து உங்களுக்கு உங்க முன்னாடி வந்திருக்கு. அதுலேயே நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அந்த ஆயில் பற்றி, பட் டீட்டெயில்டாக வேணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஃபுல் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நான் நல்பமராதி ஆயிலை டீடேன் பண்ணுறதுக்கும் பாடி ஆயிலாகவும் நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நான் வந்து அந்த ரீல்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக எனக்கு அமேசான்லேருந்து வந்த பேக்கேஜிங் வந்து இந்த மாதிரி வந்திருந்தது, சேஃபாக வந்திருந்தது. அதில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. இந்த மாதிரி கார்ட்போர்டு பாக்ஸை வந்து இந்த ரவுண்டாக கட் பண்ணி இந்த பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி வச்சு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மாதிரி நமக்கு ஒரு பாட்டிலில் வரும். என்ன ப்ராப்ளம்னா, இதுலேருந்து அப்படியே நம்ம கையில் ஊற்றணும் அப்படின்னா பொலக்குன்னு கொட்டிடும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அந்த ரீல்ஸில் நான் சொல்லியிருப்பேன், இந்த பாட்டிலில் வந்ததை நான் இந்த மாதிரி ஒரு ஆயில் can ஒன்று வாங்கி வச்சு அதில் வந்து மாற்றிக்கிட்டேன்னு. பாட்டில் கேப் ஓப்பனிங் வந்து இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கையில் ஊற்றி தேய்ச்சிக்கிறதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும், கீழே ரொம்ப சிந்தாது. இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு சைட்லலாம் நல்லா வந்து வடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பாட்டில் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ பேக்கேஜிங் மட்டும் இன்னும் இவங்களே வந்து இந்த மாதிரி ஹோலோட கொடுத்தா நல்லாயிருக்கும். பட் அவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் பேக்கேஜிங் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க போல இருக்குது. அதனால் நான் வந்து இதில் மாற்றிக்கிட்டேன். நீங்களும் கூட ஒரு வேளை இந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாட்டிலில் மாற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா வந்து ஆயில் வேஸ்ட் ஆகாது. என் பிக்மெண்டேஷனை எப்படி க்யூர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். பார்க்காதவங்க வந்து அந்த அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இதே பிராண்டு தான், இந்த கோட்டக்கல் அப்படின்ற ஒரு ஆயுர்வேதா பிராண்டு. நிறைய பேருக்கு இது ரொம்ப ஃபேமஸாகவே வந்து தெரிஞ்சிருக்கும். மலையாளிஸ் எல்லாருமே வந்து அங்கே கேரளா சைடு ரொம்ப ட்ரஸ்ட் வர்த்தியான பிராண்டாக வந்து இவங்க இருக்காங்க. நீங்கள் கேரளா சைடு ஏதாவது ட்ரிப்பு போனீங்கன்னாவே இந்த கோட்டக்கல்ங்கிறது நம்ம ஊரில் இப்படி இந்த பதஞ்சலிலாம் நிறைய இடத்துல வந்து ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க இடையில கொஞ்சம் வருஷம். அந்த மாதிரி இந்த கோட்டக்கல்ங்கிற பிராண்ட் வந்து ஸ்டோராகவே நிறைய இடத்துல வந்து ஓப்பன் ஆகியிருந்தது. நான் ஏதாவது கிளிப்பிங்ஸ் கிடச்சதுன்னா உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நான் வர்க்கலா போயிருந்தப்ப கூட நிறைய இடத்துல இந்த பிராண்டோட ஒரு குட்டி ஸ்டோராக கூட பார்த்து நம்ம நேராக போய் கூட பார்த்து அவங்களோட அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிற மாதிரி. இந்த பேக்கேஜிங், அதாவது இந்த ப்ராடக்ட்டை நான் வச்சிருக்கிறத பார்க்கும்போதே தெரியும் நான் வாங்கி எவ்வளோ நாள் இருக்கும், அதை நான் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. இவ்வளோ தூரம் காலி பண்ணியிருக்கேன், அதுலேயும் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இதை பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு மூலிகை என்னென்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறதோட பொட்டானிக்கல் நேமும் அஃபீஷியல் நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ எவ்வளோ அளவில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமும் நமக்கு இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ப்ரைஸு, எக்ஸ்பைரி டேட்டு எல்லாமே இருக்குது. இன்னொன்று தெளிவாக கொடுத்துருக்காங்க, ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி. அப்புறம் இதில் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. அப்படிங்கிறதுனால இது நம்ம வந்து ஒரு சர்டைன் ஏஜ் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ண வேணாம். அதாவது குழந்தைங்களில் சொல்கிறேன், மேபி எயிட்டீன் ப்ளஸ் இருக்கிறவங்க அப்படின்னா நம்ம டவுட்டே இல்லாமல் வந்து இதை தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம்.
நான் இப்போது ரெகுலராக எப்படி அப்ளை பண்ணுவேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். இந்த மாதிரி சொட்டு சொட்டாக என் கையில் விட்டுட்டு ஃபுல்லாக வந்து தேய்ச்சிடுவேன். அப்புறம் நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, இது வந்து கை காலுக்கு மட்டும்தான் போடலாமா இல்லை வந்து ஃபுல் பாடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது நம்ம இஷ்டம் தான். எக்ஸ்டர்னல் ஸ்கின்னுலங்கும் போது உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து டேன் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களோ ஹோல் பாடியில் உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து மசாஜிங் ஆயில் மாதிரி தான், இங்கே தான் யூஸ் பண்ணணும், இங்கே யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே வந்து கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக ஹோல் பாடியில் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கையில் தேய்ச்சிட்டும் கூட மேக்ஸிமம் இந்த எல்போ டார்க்னஸ் இருக்கும்ல, அங்கே நான் தேய்ப்பேன். ஆக்சுவலாக இன்னொன்று என்னென்னா, இந்த ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் கையில் வந்து இந்த நம்ம கரெக்டாக ஸ்லீவ்ஸோட லைன், அந்த லைனுக்கும் நம்ம நார்மலாக கைக்கும் இடையில வந்து ஒரு டேன் லைன் மாதிரி வரும். நான் எப்படின்னு நான் வந்து ஃபோட்டோ போடுறேன், பட் அந்த மாதிரி எனக்கு இருந்ததெல்லாம் வந்து போயிடுச்சு. ஃபுல்லாக வந்து ஈவனாக ஒரே ஸ்கின் டோனாக வந்து ஆச்சு. ஒன்றும் இல்லை, அந்த ஸ்லீவ்ஸ் நம்ம கையில் படுற இடத்துக்கும் மற்ற இந்த எல்போக்கு கீழே இருக்கிறதுக்கும் வந்து நமக்கு டேன் லைனே வந்து தெரியாது. சில பேருக்கு அந்த மாதிரி தெரியறது பிடிக்காது, ஈவன் ஸ்கின் டோன் ஆக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஆயில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆக்சுவலி என் காலுக்கும் தான் அப்ளை பண்ணுவேன். நீங்கள் வந்து ஹோல் பாடிக்கு நான் சொன்ன மாதிரி வந்து டேன் ஆயிருந்தது அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் வந்து ஹாஃப் அன் ஹவர், அதுக்கு மேலே எந்த ஸ்கின் டைப் இருக்கிறவங்களுமே வைக்க வேணாம். ஏன்னா இந்த ஆயில் வந்து கொஞ்சம் ரொம்ப பிசு பிசுன்னே இருக்கும். அந்த செப்பல் டேன் சில பேருக்குலாம் வந்து ஒரே மாதிரி செப்பல் ரிப்பீட்டடாக போட்டுட்டு இருக்கிறப்போ அந்த செப்பலோட டேனெல்லாம் இப்படி விழுந்திருக்கும். அதுக்கு எல்லாமே இது நல்லாவே வந்து கேட்கும். ஸோ வந்து உங்களோட காலுக்கும் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஆயிலில் வந்து டர்மரிக், அதாவது மஞ்சள் நிறையா இருக்கிறதுனால நம்ம கையிலேயே நல்லா ஸ்டெயின் ஒட்டும், அதே மாதிரி ட்ரெஸ்லையும் ஒட்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது பழைய ட்ரெஸ் ஏதாவது போட்டுக்கோங்க, அப்படியே ஸ்டெயின் ஆனாலும் இது மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ வாஷஸில் போயிடுது. கிட்டத்தட்ட நான் என் கையில் வந்து அந்த ஆயிலை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஊற விட்டுட்டேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தொட்டு பார்த்தா பெரிய ஆயில் பிசுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அளவுக்கு வந்து நம்ம ஸ்கின் அந்த ஆயில் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ நான் அதை வந்து நார்மலாக எப்போவும் நம்ம எப்படி வாஷ் பண்ணுவோமோ, ஃபேஸ் பேக்லாம் போட்டால் எப்படி வாஷ் பண்ணுவோமோ அது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து எப்போவுமே வந்து இந்த நாட்டு மருந்து கடை கடைகளில் கிடைக்கிற சோப் வந்து எனக்கு யூஸ் பண்ணுறது பிடிக்கும். இந்த ஹெர்பல் பப்பாயா சோப்பு, ரத்தச்சந்தன் சோப்பு, சந்தனம் சோப்பு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண பிடிக்கும். இப்போ கரண்ட்டாக வந்து இந்த ரத்தச்சந்தன் சோப்பும் பப்பாயா சோப்பும் நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த சோப்பை வந்து டேரெக்டாக நான் என் கையில் எங்கெல்லாம் வந்து ஆயில் அப்ளை பண்ணணும் அங்கே வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கழுவிடுறேன். அவ்வளோதான் நான் சிம்பிளாக பண்ணுறது. நீங்கள் வேணும்னா சோப்புக்கு பதிலாக குளியல் பவுடர் இருக்குல்ல, ஹெர்பல் பாத்திங் பவுடர், அது போட்டு கூட நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் அந்த மேலே இருந்த ஈரப்பதத்தை நல்லா ஒரு டவல் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மாய்ஸ்சரைசர், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் லோஷன் போட்டு நான் எப்போவுமே வந்து கை மாய்ஸ்சரைஸ் பண்ணிடுவேன். ஒரு நாள் ரெண்டு நாள் மறந்துட்டாலும் டக்குன்னு பார்த்தா கை ட்ரை ஆன மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கிறதும் நல்லது தான். ஹெர்பல் ஆயிலெலாம் போட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி வந்து மாய்ஸ்சரைசிங் லோஷன்லாம் போட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி மசாஜிங் ஆயிலெலாம் போட்டு நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அது இன்னும் கம்ப்ளீட் ஆகணும்னா இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர்லாம் போட்டால் தான் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும்னு கேட்டிருந்தாங்க. நான் அமேசானில் தான் வாங்கினேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் யூஸ் பண்ணுறது சேஃபாக அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக பண்ணலாம். நான் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன். ஆயிலி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பாடியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வைக்காதீங்க. ஃபேஸில் பொதுவாக எந்த ஆயிலுமே யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் டெர்மட்டாலஜிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த ஆயிலை ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது இல்லை. பத்மாவதினு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து இந்த ஆயில் யூஸ் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆச்சுன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதையும் பாருங்கள். நடராஜன் கே அப்படின்ற ஐடியில் இருந்த சப்ஸ்கிரைபர் இந்த ஃபுல் வீடியோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு நீங்கள் நினச்சாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். என்னால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Skin care, பாடி கேரில் யாருக்கு ரொம்ப பண்ணுறது பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.